பரமக்குடி நகராட்சியில் முப்பது புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் கட்டுமான பணி பூமி பூஜை சட்டப்பேரவை உறுப்பினர் செ. முருகேசன் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நகராட்சி பகுதியில் உள்ள கழிவுநீரை சுத்திகரிக்கும் வகையில் முப்பது புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் கட்டுமான பணி பூமி பூஜை சட்டப்பேரவை உறுப்பினர் செ. முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பரமக்குடி நகர்மன்ற தலைவர் சேது கருணாநிதி, துணைத் தலைவர் கே ஏ எம் குணசேகரன், நகராட்சி பொறியாளர் செல்வராணி, நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.